எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ஆறு பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் மூணாவது கணக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூணாவது கேள்வி என்ன தந்திருக்கிறாங்கன்னா, இருபத்தைந்து குடும்பங்களில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணையில் குறிக்க. ஓகேவா? இப்போ தந்திருக்கக்கூடிய இந்த தரவுகளை வந்து நம்மளுக்கு நிகழ்வெண் பரவல் அட்டவணை பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணை. ஓகேவா? அப்படின்னா நம்மளுக்கு இதில் வந்து ஜீரோலேருந்து நம்மளுக்கு ஆறு வரை தந்திருக்காங்க. அப்போ அப்படி நம்ம தொகுக்கப்படாத பரவல்னா ஜீரோலேருந்து ஆறு வரை நம்ம தனித்தனியாகவே அதை கண்டுபிடிச்சிடணும். ஓகேவா? இப்போ நம்ம இதுக்கு வந்து நிகழ்வெண் பரவல் அட்டவணையை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். குழந்தைகளின் எண்ணிக்கை நேர்கோட்டு குறிகள் நிகழ்வெண். சரியா? குழந்தைகளோட எண்ணிக்கை தான் நம்மளுக்கு ஜீரோலேருந்து ஆறு வரை தந்திருக்காங்க. அப்போ ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ நேர்கோட்டு குறிகள் குறிக்க போகிறோம். சரியா? இப்போ ஜீரோ எத்தனை முறை வந்திருக்குன்னு பாருங்க. ஜீரோ, ஒன்று, ரெண்டு. சரி, அப்போ இதில் வந்து ரெண்டு நேர்கோட்டு குறிகள். இங்கே நிகழ்வெண்ணில் ரெண்டுன்னு போடணும். அடுத்து ஒன்று எத்தனை முறை வந்திருக்குன்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு முறை வந்திருக்கா. அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அடுத்து அஞ்சாவது கோடை எப்படி போடணும்னா இந்த மாதிரி இப்படி கிராஸாக போட்டுறணும். ஓகேவா? இது இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? அஞ்சாவது கோடு நம்ம போட்டிருக்கோம்னு அர்த்தம். ஆறு. சரி, இப்போ நிகழ்வெண்ணில் ஆறு. அடுத்து ரெண்டு எத்தனை முறை வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு தடவை வந்திருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அடுத்து அஞ்சாவது இப்படி கிராஸாக போட்டுருங்க. ஆறு. இப்போ மொத்தம் ஆறு. அடுத்தது மூணு எத்தனை முறை வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. சரி, அப்போ நாலு முறை வந்திருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அடுத்து நாலு எத்தனை முறை வந்திருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு முறை வந்திருக்கு. சரியா? ஒன்று, ரெண்டு, மூணு. அடுத்து அஞ்சு எத்தனை முறை வந்திருக்குன்னு பார்க்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு முறை வந்திருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு. ஆறு. ஆறு ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்கு. அப்போ ஒரு கோடு போட்டால் போதும். இங்கே ஒன்று. இப்போ எல்லாம் மொத்தம் எத்தனைன்னு கவுண்ட் பண்ணி போடணும். மொத்தம் இதோடத்தையும் கூட்டி போடுறோம். சரியா? எட்டு, பதினாலு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு. இப்போ டோட்டலாக மொத்தம் இருபத்தஞ்சி குழந்தைகளோட எண்ணிக்கை தான் நம்மளுக்கு தந்திருந்தாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.